எண்ணி துதி செய்வாய் என்னடங்காத கிருபைகளுக்காய் இன்றும் தாங்கும் தம் புயமே இன்ப இயேசுவின் நாமமே. எண்ணி எண்ணி துதி செய்வாய். யோர்தான் புரண்டு வரும் போல் எண்ணற்ற பாரங்களோ, யோர்தான் புரண்டு வரும் போல் எண்ணற்ற பாரங்களோ, எலியாவின் தேவனெங்கே உந்தன் விசுவாச சோதனையில்? எலியாவின் தேவன் எங்கே உந்தன் விசுவாச சோதனையில்? எண்ணி எண்ணி துதி செய்வாய் என்னடங்காத கிருபைகளுக்காய் என்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. எண்ணி எண்ணி துதி செய்வாய். உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே, உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே. உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசர்க்கு நீதியவர். உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசர்க்கு நீதியவர். எண்ணி எண்ணி துதி செய்வாய் என்னடங்காத கிருபைகளுக்காய் இன்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. எண்ணி எண்ணி துதி செய்வாய். உன்னை நோக்கும் எதிரியே கண்ணின் முன்னில் பதறாதே, உன்னை நோக்கும் எதிரியே கண்ணின் முன்னில் பதறாதே. கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைத்தாரே. கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைத்தாரே. எண்ணி எண்ணி துதி செய்வாய் என்னடங்காத கிருபைகளுக்காய் இன்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே.
எண்ணி எண்ணி துதி செய்வாய். அல்லேலூயா. இந்த மாதம் ஆண்டவரை அதிக அதிகமாய் துதிக்க வேண்டும். நாம் உபவாச நாட்களை நியமித்திருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதம், இந்த 2 மாதங்களும் நவம்பர் டிசம்பர், நவம்பர் மாதம் நாம் துதி செலுத்த துவங்கும் போது கர்த்தர் நமக்காக எதிரியின் கோட்டைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் இடிபொருளாக்குவார். அதை வாசிக்கிறோம். யோர்தான் வந்தாலும் சரி, எண்ணற்ற பாரங்கள் நம்மை சூழ்ந்தாலும் சரி, எலியாவின் தேவன் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. அந்த எலியாவின் தேவன் நம்மை நடத்துவார். உனக்கு எதிராக எத்தனை ஆயுதங்கள் வந்தால், ஒருவருடைய வேலை ஸ்தலத்திலோ, வீடுகளிலோ, சுற்றத்தார் மத்தியிலோ, தேசத்திலோ, பல சுச்சுவேஷன் மத்தியிலும் எத்தனை எதிரான ஆயுதங்கள் வந்தால் ஒன்றும் வாய்க்காதே போ. ஏனென்று சொன்னால் உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அழைத்தவர் உண்மை உள்ளவர், நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆனபடினாலே நமக்கு விரோதமாக எத்தனை ஆயுதங்கள் வந்தாலும், பலவீனங்கள் வரலாம், சுகவீனங்கள் வரலாம், சோர்வுகள் வரலாம், கவலைகள் வரலாம், டிப்ரெஷன் வரலாம், என்ன வந்தாலும் சரி, கர்த்தர் நம்மை பலப்படுத்தி நமக்கு சகாயம் செய்வார். இது மட்டும் இல்லை, நம்மை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்னில் பதறாதே. சத்துரு எப்ப நம்மை கீழே தள்ளலாம் என்று அவன் நினைத்தாலும் ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. ஜெயம் கொண்ட தேவன், ஜெயம் கொண்ட தேவன் நம்மோடு இருக்கிறபடினாலே அவர் கண்மணியை போல, கண்மணியை போல, எப்படி கண்கள் இமைக்குள்ளே அந்த கண்மணி இருக்கிறதோ அதை யாராலும் சேதப்படுத்த முடியாது. அதே போல கர்த்தர் அந்த கண்மணி போல நம்மை காத்து, தம்முடைய கரங்களிலே காத்து நம்மை மூடி மறைப்பார். அப்படின்னா இந்த மாதம் நவம்பர் மாதம் 11ஆம் மாதத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். காக்கும் கரங்கள் நம்மோடு இருக்கிறது. கண்மணி போல காப்பார். நம்மை அழைத்த தேவன் நம்மோடு இருக்கிறார். அப்படின்னாலே எதை குறித்தும் சோர்ந்து போகாமல் தைரியமாய் முன்னேறி செல்ல கர்த்தர் நமக்கு இந்த மாதத்திலே கிருபை செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைய நாளிலும் கூட எனக்கு ஆண்டவர் இந்த காலை வேளையிலே கொடுத்த ஒரு வாக்குத்தத்த வசனம் என்னவென்று சொன்னால், ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நம்ம யாராவது ஒரு வாசிங்க. தெரிந்த வசனம் தான். ஏசாயா 41 verse 10. யாருன்னா ஒருத்தர் வாசிங்கம்மா. ஏசாயா 41:10.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மை தேற்றக்கூடிய இந்த மாதம் முழுவதும் நம்மோடு கூட ஆண்டவர் இப்படிப்பட்டவராக, பயப்படாதே, பயப்படுற சூழ்நிலைகள் வந்தாலும் பயப்படாதே, நான் உன் கூட தான் இருக்கேன், திகையாதே, நான் உன் தேவன். இந்த உலகத்திலே எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் நம்முடைய தேவனை போல ஒரு தேவன் கிடையாது. அவர் நம்முடைய தேவன், நம்மை அழைத்த தேவன் நம்மோடு இருக்கிறார். நான் உன்னை பலப்படுத்தி, ஆண்டவர் நம்மை இந்த மாதம் முழுவதும் எல்லா சுச்சுவேஷனிலும் பலப்படுத்தி நமக்கு வேண்டிய உதவிகளை செய்வார், சகாயம் பண்ணுவேன். இன்றைக்கு எங்கேருந்து சகாயம் வரும்? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தருடைய நாமத்திலே நமக்கு சகாயம் உண்டு. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை எடுக்கிறேன். வானத்தையும் பூமி படைத்த கர்த்தராலே எனக்கு ஒத்தாசை வரும், உதவி வரும், சகாயம் வரும். என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன் என்று சொல்றார். அது எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் நம்ம தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால், இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சையடைவார்கள். உன்னோடைய வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாவார்கள். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே. திரும்ப சொல்றார் பாருங்க, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நான்கு விதமான சுச்சுவேஷன். ஒன்று எரிச்சலின் ஆவி, இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னா வழக்காடுகிறவர்கள், மூன்றாவது போராடுறவங்க, நான்காவது யுத்தம் பண்ணுகிற மனுஷர்கள். இவங்கெல்லாம் நம்மளை சூழ்ந்துதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு விரோதமாக எழும்பக்கூடிய இந்த நான்கு விதமான மக்கள் மத்தியிலும் ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே, பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். உன்னோட யுத்தம் பண்ண மனுஷனை நீ பார்க்கவே முடியாது, இல் பொருளாயிடுவாங்க. ஆனா நான் உன் தேவனாயிருக்கிற கர்த்தர், நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஸோ பிரியமானவர்களே, இந்த 11ஆம் மாதத்திலே ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு நேராய் கடந்து வரும்போது அதை சுதந்திரிப்போம், அதை அறிக்கை செய்வோம். இந்த வசனங்கள் மூலமாக தொடர்ந்து ஆவியானவர் நம்மை நடத்துவாராக. அல்லேலூயா. Praise the Lord. பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் நம்முடைய வலது கரத்தை பிடித்து நமக்கு சகாயம் பண்ணி நம்மை தாங்கி நமக்கு விரோதமாக எழும்புற எல்லா காரியங்களிலும் அவர் நமக்கு துணை நின்று விடுவிக்க வல்லவராக இருக்கிறார்.
விசுவாசிப்போம். இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப அறிக்கை செய்வோம். ஆண்டவருடைய சகாயம் உங்களுக்கு உண்டு. உங்கள் பொருளாதார தேவையிலே ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த நவம்பர் மாதம் முதலாம் நாளிலே எங்களோடு பேசி எங்களை பலப்படுத்தி நம்முடைய வாக்குத்தத்தத்துக்காய் வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். பயப்படாது என்று சொல்லியிருக்கிறீங்க, திகையாதுன்னு சொல்லியிருக்கீங்க, நான் உன் தேவன் உன் கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. இந்த மாதம் முழுவதும் கூட இருக்க முடியாது ஜெபிக்கிறோம். நீங்கள் கர்த்தாவே சகாயம் செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க. நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன்னு சொன்னீங்கப்பா. எங்கள் குடும்பத்தை, எங்கள் பிள்ளைகளையும் எல்லா விஷயங்களிலும் எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து கர்த்தாவே அந்த பரலோக ராஜ்யம் வந்து சேருகிற வரைக்கும் கர்த்தாவே துணை நின்று எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.